நடிகை சாய் பல்லவி மேலே சமூக வலைதளங்களில் பல சர்ச்சைகள் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. மதத்தின் அடிப்படையில் நடைபெறக்கூடிய இந்த தாக்குதல்கள் குறித்து சாய் பல்லவி இப்போது வீடியோ போட்டு அதற்கான விளக்கமும் கொடுத்துருக்காங்க. சாய் பல்லவி அப்படி என்னதான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நிறைய ரசிகர்களுக்கு தெரியாமல் குழம்பி போய் இருக்கிறாங்க. முதல்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்ப்போம். சாய் பல்லவி ரீசெண்டாக நடித்த ஒரு திரைப்படத்துடைய ப்ரமோஷன் விழாவுக்கு வந்து போயிருக்கிறாங்க. அதை முடிச்சுட்டு ஒரு தனியார் சேனலுக்கு பேட்டியும் கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, த காஷ்மீரி ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப் சீரிஸ் வந்து ரிலீஸ் ஆச்சு இல்லையா? அந்த வெப் சீரிஸில் காஷ்மீர் பண்டிட்களுக்கு நடக்கக்கூடிய துயரமான சம்பவங்களை அடிப்படையாக வச்சு ஒரு உண்மை சம்பவத்தை தான் அந்த திரைப்படத்தில் வந்து காட்டியிருந்தாங்க. காஷ்மீர் பண்டிட்கள் வந்து எந்த அளவுக்கு தாக்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து அவங்க ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்து பார்த்துருக்காங்க. ஒரு பசுமாடு கூட்டிகிட்டு போன ஒருத்தரை வந்து இஸ்லாமியர் அப்படின்னு சொல்லி ஒரு கும்பலாக தாக்குதல் நடத்திட்டு அதுக்கப்புறம் அந்த நபரை கொன்னுட்டு ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற ஒரு கோஷம் இட்டிருக்காங்க. என்னை பொறுத்தளவில் ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லி சாய் பல்லவி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயந்தான் சமூக வலைதளங்களில் பெரும் சர்ச்சையாக வெடிக்க ஆரம்பிச்சது. நீங்கள் ஏன் ரெண்டு விஷயத்தை வந்து ஒப்பிடுறீங்க, அதுவும் இது ஒன்றா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, மதத்தின் அடிப்படையாக வச்சு வன்முறை அப்படிங்கிற விஷயம் தப்பு தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சில ஆதரவுகளும் தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த நிலையில் சாய் பல்லவி வந்து நேற்று தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் வந்து ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் பேசினது முழுவதுமாக தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க, யாருமே அந்த வீடியோவை முழுசாக கேட்கக்கூட இல்லை, அதனால தான் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கருத்துக்களை அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு சமூக வலைதளங்களில் பரப்பிட்டு இருக்கிறாங்க. எல்லா வகையான வன்முறைகளையும் நான் வந்து அதில் நான் கண்டிச்சிருக்கிறேன். மருத்துவம் படித்த பட்டதாரி தான் நான். எனக்கு வந்து வன்முறை அதை வந்து நான் ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. ஒரு காலமும் வன்முறையை வந்து நான் ஏற்றுக்கவே மாட்டேன். ஜாதி, மதம், பண்பாடு என எந்த வகையிலையுமே வேற்றுமையும் பாகுபாடும் காட்டாத பின்புலத்தில் இருந்து தான் நான் வந்து வளர்ந்துருக்கிறேன். சில நாட்களாக என்னை சுற்றி எழுத எழக்கூடிய இந்த சர்ச்சைகள், விவாதங்கள் என்னை வந்து ஒரு பெரும் அழுத்தத்துக்கு வந்து உள்ளாக்கி இருக்குது. நான் சொன்ன கருத்துல இருந்து ஒருபோதும் நான் பின்வாங்கவே மாட்டேன். வன்முறை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மதத்தின் அடிப்படையில் நடந்தது அப்படின்னா அது வந்து தவறு தான். இந்த கருத்துல இருந்து நான் ஒதுங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஸ்ட்ராங்காகவே சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து நீ இந்த பக்கமா அந்த பக்கமா அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க கேள்விகள்லாம் கேட்குறீங்க. நல்ல மனிதனாக இருக்கிறது தான் ஒரே தீர்வு அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து விளக்கமும் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒரு விஷயந்தான் சமூக வலைதளங்கள்ல இப்போ ஒரு பெரிய சர்ச்சையாக வெடிச்சிட்டு இருக்கு. சாய் பல்லவி மேலே இப்போ புகாரும் கொடுக்கப்பட்டிருக்கு. சாய் பல்லவியை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய அமைப்புகள் வந்து இப்போ கோஷமிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.